அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. எடப்பாடி பழனிசாமிக்கும் எஸ்பி வேலுமணிக்குமான ஒரு மறைமுக யுத்தம் ஆரம்பமாயிருச்சு. திமுகவினுடைய அரசு அவசர அவசரமா வந்து எஸ்பி வேலுமணி மீது ஒரு வழக்கை வந்து பதிவு செய்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி எந்த விதமான கண்டன அறிக்கையுமே வந்து வெளியிடலை. இதை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். எடப்பாடி பழனிசாமிக்கு வலதுகரமாக இருந்து செயல்பட்டவர் தான் எஸ்பி வேலுமணி. கொங்கு மண்டலத்தில் ஒரு ஆளுமை மிக்க ஒரு தலைவராக இருந்தவர். அதிமுக ஆட்சி காலத்தில் வந்து உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தவர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சி வந்த உடனே எஸ்பி வேலுமணி அவர்கள் வீட்டுக்கெல்லாம் வந்து வருமானத்துக்கு அதிகமான சொத்து சேர்த்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு லஞ்ச ஒழிப்புத்துறையெல்லாம் வந்து சோதனை நடத்தினாங்க. இப்போ செயற்குழு உறுப்பினர், பொதுக்குழு உறுப்பினர் எல்லாருமே ஒருங்கிணைத்து எடப்பாடி பழனிசாமி தான் பொதுச் செயலாளர்னு அப்படின்னு சொல்லி அதற்கான வேலைகளை பார்த்தவர் தான் எஸ்பி வேலுமணி அவர்கள். கரூரில் வந்து முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் வந்து நூறு கோடி ரூபாய் சொத்து மதிப்புள்ள அந்த இடத்த வந்து ஏமாற்றி மிரட்டி அதை வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி அவங்க மீது வழக்கு ஒன்று பதிவாகுது. அந்த வழக்கை வந்து சமாளிக்க முடியாம கரு விஜயபாஸ்கர் வந்து எங்கெங்கேயோ போறாரு. கடைசியில் வந்து கைது செய்கிறாங்க. கைது செஞ்ச உடனே எடப்பாடி பழனிசாமி உடனடியாக வந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியிடுறாரு. இது திமுகவினுடைய காழ்ப்புணர்ச்சியில நீங்க செஞ்சிருக்கீங்க, அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு சொல்லி ஒரு நீண்ட அறிக்கை வந்து வெளியிடுறாரு. அதற்கு அடுத்த நாளே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல போராட்டம் நடத்துறாங்க திமுக அரசை எதிர்த்து. வேலுமணி அவர்கள் மீது திமுகவினுடைய அரசானது அவசர அவசரமாக ஒரு வழக்கை பதிவு செய்றாங்க. ஆனால் இதுவரையிலையும் எடப்பாடி பழனிசாமி ஒரு கண்டன அறிக்கை வெளியிட்டதே கிடையாது. அதை பத்தி சமூக வலைதளங்கள்ல ஒரு கருத்தும் வந்து பதிவிட்டது கிடையாது. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழகம் மற்றும் பாண்டிச்சேரியில நாற்பது தொகுதிகளிலுமே பாராளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய அளவுல தோல்வியை வந்து சந்திக்குது. இந்த தோல்வியை சந்திச்ச உடனேயே எல்லாருமே வந்து முழிச்சுக்கிட்டாங்க தலைமை கழக நிர்வாகிகள்லாம். ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவர்கள்லாம் பிரிஞ்சு இருக்கு பிரிஞ்சு இருக்கிறதுனால தான் நம்ம வந்து மிகப்பெரிய அளவில் தோல்வியை சந்திக்கிறோம். ஓபிஎஸ் அவர்களும் வந்து வெளியில இருக்கிறாங்க. வெளியில இருந்து எலெக்ஷனை சந்திக்கும் போது நம்ம வெற்றி பெறதுக்கான வாய்ப்பே கிடையாது. நாம வந்து பல பிரிவா இருக்கிறோம், இந்த பிரிவுகளை பூரா ஒருங்கிணைக்கணும்னு சொல்லி ஆறு முன்னாள் அமைச்சர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியை போய் சந்திக்கிறாங்க. அந்த ஆறு முன்னாள் அமைச்சர்கள்ல Sengottaian, C V Shanmugam, K P Anbazhagan, Natham Viswanathan, S P Velumani, Thangamani இந்த ஆறு பேரும் போயுமே சந்திக்கிறாங்க. சந்திச்ச உடனே எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, இணைப்பு என்கிற பேச்சுக்கு இடமே இல்லை அப்படிங்கிறாங்க. சி வி சண்முகம் வந்து எடப்பாடி பழனிசாமி பார்த்து இன்னொரு பொதுக்குழு கூட்டுவோம் அப்படிங்கிறது சொன்னதாகவும் ஒரு செய்தி வந்து இருக்குது. இதனாலேயே வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கும் எஸ்பி வேலுமணிக்குமான ஒரு இடைவெளி வந்து அதிகமாயிருச்சு. எஸ்பி வேலுமணி அவர்கள் வீட்டில் வந்து ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அதுல எடப்பாடி பழனிசாமி சேலத்துல இருந்து கொண்டே இங்க வந்து கோயம்புத்தூர் வரதை தவிர்த்துறாரு.
முன்னாள் அமைச்சர்கள், அதாவது ஒற்றுமை விரும்பக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட கழக செயலாளர்கள் மட்டுமே வந்து அதில் கலந்துக்கிட்டாங்க. இப்போ இணைப்பை நோக்கி நகரக்கூடியது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்களில் மிகவும் முக்கியமானவர் வந்து எஸ்பி வேலுமணி அவர்கள் தான். இப்போ இணைப்பை இணைப்புக்கான முயற்சியில் ஈடுபடக்கூடிய எஸ்பி வேலுமணி அவர்கள் மீது நம்ம வந்து ஒரு வழக்கை பதிவு செஞ்சு விசாரணை நடத்த ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா இந்த இணைப்புக்கான முட்டுக்கட்டையாக இது இருக்கும் அப்படிங்கிறத திமுக வந்து நினைக்கிறாங்க. இவர் வந்து அதிமுக வந்து இணைச்சிட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம ஆட்சியை வந்து கைப்பற்ற முடியாது, மீண்டும் ஆட்சியை வந்து தக்க வைக்க முடியாது. பிளவுபட்ட அதிமுகவுக்கு எடப்பாடி பழனிசாமி தலைமையாவே இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் நம்ம வந்து மீண்டும் வந்து முதலமைச்சராக முடியும், திமுக ஆட்சி அமைக்க முடியும் எண்ணத்துல எஸ்பி வேலுமணி அவர்கள் மீது அவசர அவசரமாக ஒரு வழக்கை வந்து பதிவு செய்யறாங்க. எடப்பாடி பழனிசாமி ஏதாவது ஒரு கண்டன அறிக்கை வெளியிடுவாங்கன்னு பார்த்தா எடப்பாடி பழனிசாமி எந்த விதமான கண்டன அறிக்கையும் வெளியிடல. ஆனா அதற்கு மாறா என்ன நடந்தது அப்படின்னா, கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவருடைய இளைய மகன் விபா ஜெயபிரதீப் அவர்கள் வந்து அவங்க சமூக வலைதளத்துல பதிவு பண்ணது என்ன அப்படின்னா, கழகம் வந்து பிளவுபட்டு கிடக்கு, நம்ம வந்து மிகப்பெரிய அளவுல தோல்வியை சந்திச்சிருக்கிறோம், அதனால நாம் அனைவரும் ஒன்றிணையும் சொல்லி எடப்பாடி பழனிசாமி ஆறு பேர் கொண்ட குழு வந்து எடப்பாடி பழனிசாமி சந்தித்ததாக ஒரு செய்தி. இதை உளவுத்துறை மூலம் அறிந்து கொண்ட திமுக தலைவர் அவசர அவசரமாக இந்த இணைப்பை முன்னெடுக்கக்கூடிய எஸ்பி வேலுமணி அவர்கள் மீது ஒரு அவசர வழக்கை வந்து பதிவு பண்றாங்க. இது மிகப்பெரிய அளவுல அதிர்ச்சி அளிக்கிறது அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணியிருக்காங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்டு, அம்மா அவர்களால் பாதுகாக்கப்பட்டு, ரத்தம் சிந்தி தொண்டர்களால் இந்த கட்சி வந்து உருவாக்கப்பட்டு இருக்கிறது. அப்படிப்பட்ட கட்சி மிகப்பெரிய அளவுல தோல்வியை சந்திச்சிருக்கிறது. மீண்டும் தோல்வியை சந்தித்தால் அதிமுகவை மீட்டெடுப்பது மிகப்பெரிய சிரமம். இருபத்தி நான்கு ஆண்டு காலம் நாங்கள் ஒரு அதிமுக தொண்டனா எனக்கு மிகப்பெரிய வேதனை அளிக்கிறது. அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லி எஸ்பி வேலுமணிக்கு ஆதரவாக சமூக வலைதளங்கள்ல ஆன்மீக செம்மல் விபா ஜெயபிரதீப் அவர் வந்து ஒரு கருத்தை வந்து வெளியிடுறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கும் எஸ்பி வேலுமணிக்குமான ஒரு சண்டை இங்க வந்து மறைமுகமா நடந்துட்டு இருந்தது. இப்ப வந்து வெட்ட வெளிச்சமா வெளியில வந்துருச்சு. கூடிய விரைவில் எஸ்பி வேலுமணி அவர்கள் வந்து முக்கியமான அறிவிப்பை வெளியிடுவார் என்று எல்லா அரசியல் விமர்சகர்களுமே வந்து எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாங்க. விஜயபாஸ்கருக்கு கொடுக்கக்கூடிய அந்த முக்கியத்துவம் எஸ்பி வேலுமணி அவர்களுக்கு வந்து கொடுக்கல அப்படின்னா இணைப்புக்கான முன்னெடுப்பை எஸ்பி வேலுமணி எடுக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு இது பிடிக்கல. இங்கே மிகப்பெரிய அளவுல பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. எஸ்பி வேலுமணி அவர்களுக்கு ஆதரவாக எடப்பாடி பழனிசாமி கண்டன அறிக்கையும் வெளியிடல, சமூக வலைதளங்களை ஒரு கருத்தும் பதிவு பண்ணாம இருக்கிறார். நன்றி, வணக்கம்.